வணக்கம். சென்னை எம்கேபி நகரை சேர்ந்தவர்தான் ஹிதேஷ், வயது இருபத்தாறு. பெற்றோருடன் வசித்து வருகிறார். சொந்தமாக ஜவுளிக்கடை ஒன்றும் நடத்தி வருகிறார். கடந்த பதினான்காம் தேதியன்று இவரது பெற்றோர்கள் பெங்களூருவில் உறவினர் ஒருவரின் திருமண நிகழ்ச்சிக்காக சென்றுவிட்டனர். இதனால் வீட்டில் ஹிதேஷ் மட்டும் தனியாக இருந்திருக்கிறார். அப்போது சிலர் ஹிதேஷை பாத்ரூமுக்குள் வைத்து பூட்டிவிட்டு முப்பது பவுன் தங்க நகை மற்றும் இரண்டு கிலோ வெள்ளி பொருட்களை கொள்ளையடித்துவிட்டு சென்றனர். இது குறித்து அவர் அளித்த புகாரின் பேரில் போலீசாரும் விசாரணை நடத்தினார்கள். இதில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் தெரிய வந்தன. ஹிதேஷுக்கு ஆபாச செயலி பார்க்கும் பழக்கம் இருந்துள்ளது. இரவு தூங்குவதற்கு முன்பு இந்த செயலியை பார்த்து வந்துள்ளார். இப்படி பார்க்கும்போது அந்த செயலி மூலமாக ஹிதேஷுக்கு ஒருவருடன் பழக்கமும் ஏற்பட்டுள்ளது. அந்த நபரிடம் பேசி இரண்டு முறை வீட்டிற்கு வரவழைத்து அவருடன் ஓரினச் சேர்க்கையில் தகாத உறவில் இருந்திருக்கிறார். அப்படிதான் பெற்றோர் வீட்டில் இல்லாத சம்பவத்தன்றும் அந்த நபரை வீட்டிற்கு அழைத்து தகாத உறவில் ஈடுபட்டும் உள்ளார். பின்னர் மீண்டும் அவரை அழைத்து உல்லாசமாக இருக்க பெண் கிடைக்குமா எனவும் கேட்டிருக்கிறார். அப்போது அந்த நபரோ பதினேழு வயது சிறுமி ஒருவர் இருக்கிறார், அவரை அழைத்து வரவா எனவும் கேட்டிருக்கிறார். ஆர்வ மிகுதியில் இருந்த வித்தேஷோ உடனடியாக அவரை அழைத்து வருமாறும் கூறியிருக்கிறார். உடனே அந்த நபரோ அவர் சிறுமி என்பதால் அவருக்கு பாதுகாப்பாக இன்னொரு நபரும் உடன் வருவார் என்றும் கூறியிருக்கிறார். அதற்கும் ஹிதேஷும் ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதன் பிறகு அந்த நபரும் அந்த சிறுமி அவருடைய பாதுகாப்பாக இன்னொரு நபரும் என மொத்தம் மூணு பேரும் சேர்ந்து ஹிதேஷ் வீட்டிற்கு வந்திருக்கிறார்கள். அதன் பின்னர் அவர்கள் மூன்று பேருமே சேர்ந்து ஹிதேஷை கத்து முனையில் மிரட்டி கட்டி போட்டுவிட்டு நகைகளை கொள்ளையடித்து தப்பிச் சென்றதும் தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் நடத்திய விசாரணையில் மூன்று பேரது அடையாளமும் தெரிந்தது. அதன்படி இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட வியாசர்பாடியை சேர்ந்த ஜெ ஜெயந்திநாதன் வயது முப்பத்தி நான்கு, அம்பத்தூரை சேர்ந்த ஐயப்பன் வயது முப்பத்தி நான்கு மற்றும் பதினேழு வயது சிறுமி ஆகியோரை கைதும் செய்தனர். மேலும் ஜெயந்திநாதனுக்கு உதவியதாக அவரது மனைவியையும் கைதானார். ஜெயந்திநாதன் மீது பத்திற்கும் மேற்பட்ட வழக்குகளும் உள்ளது. ஜெயந்திநாதன் போலீசாரிடம் என்ன நடந்தது என்பதை வாக்குமூலமாகவும் கூறினார். அப்போது அவர் கூறும்போது, எனது சொந்த ஊர் தாம்பரம். பல்வேறு இடங்களில் கொள்ளையடித்தும் இருக்கிறேன். எனக்கு ஆபாச செயலி பார்க்கும் பழக்கமும் இருந்தது. இதில் எனக்கு ஹிதேஷும் அறிமுகமானார். அவரை இரண்டு முறை அவரது வீட்டில் வைத்து சந்தித்துள்ளேன். அப்போது அவரது வீட்டிலேயே நிறைய நகைகள் இருப்பதையும் நான் பார்த்து வைத்தேன். அடுத்த முறை வரும்போது நகைகளை எப்படியாவது கொள்ளையடிக்க வேண்டும் என நினைத்தேன். அதன்படி தான் கடந்த பதினான்காம் தேதி அன்றும் அவர் என்னை வீட்டுக்கு வா என கூப்பிட்டார். நான் அவருடன் தகாத உறவு இருந்துவிட்டு வந்துவிட்டேன். அப்போதுதான் அவருடைய பெற்றோர்கள் வெளியூருக்கு சென்றிருப்பதாலும் மீண்டும் வர நாட்கள் ஆகும் என தெரிந்து கொண்டேன். மீண்டும் அவர் என்னை எப்போது அழைப்பார் என நான் அவருக்காக காத்திருந்தேன். அப்போதுதான் அவர் எனக்கு பெண் வேண்டும் எனவும் கேட்டிருந்தார். உடனே நான் எனக்கு தெரிந்த ஒரு சிறுமியையும் அவருடைய நண்பரையும் அழைத்து கொண்டு அந்த வீட்டிற்கு சென்றேன். பின்னர் ஹிதேஷும் அந்த பெண்ணும் தகாத உறவில் ஈடுபட்டனர். அவர் உல்லாசத்தின் உச்சத்தில் இருக்கும்போது நானும் என்னுடைய நண்பரும் சேர்ந்து நைசாக அவரது கைகால்களை கட்டி பாத்ரூமுக்குள் அடைத்து வைத்து விட்டோம். பின்னர் வீட்டில் இருந்த நகைகளையும் வெள்ளியையும் கொள்ளையடித்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டோம் என கூறினார்.
இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. சென்னையில் ஆபாச செயலி மூலம் அறிமுகமான நபரை வீட்டுக்கு அழைத்து உல்லாசத்தில் ஈடுபட்ட ஜவுளிக்கடைக்காரருக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத சம்பவம் ஒன்று அரங்கேறியுள்ளது. இது தொடர்பாக சிறுமி உட்பட நான்கு பேரை போலீசார் அதிரடியாக கைதும் செய்துள்ளனர். இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.